பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கும் என்று எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்தார்கள். இனி எந்தெந்த தொகுதிகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்படுகின்றன, அந்த தொகுதிகளில் வேட்பாளர்கள் யார் என்று நாளை அல்லது நாளை மறுநாள் எங்களுடைய நிறுவனர் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கும் என்று எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்தார்கள். இனி எந்தெந்த தொகுதிகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்படுகின்றன, அந்த தொகுதிகளில் வேட்பாளர்கள் யார் என்று நாளை அல்லது நாளை மறுநாள் எங்களுடைய நிறுவனர் மருத்துவர் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கும் என்று.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.